விமர்சனம்ங்கிறது வந்து காலங்காலமாக திரைப்படங்களுக்கு இருக்குது. வார பத்திரிகைகள் எழுதுவாங்க. ஆனந்த விகடன் திரை விமர்சனத்தால் ஓடிய படங்கள் பல படங்கள் இருக்கு. ஆனந்த விகடனில் ஒரு மார்க் போடுறாங்க அப்படின்னா அந்த படம் வந்து அவ்வளோ குவாலிட்டி, அது வந்து அந்த படத்துக்கு ஒரு அவார்டு வாங்கின மாதிரி. சேது படம் வந்து ஃபர்ஸ்ட் டே ரிலீஸ் ஆகிறப்ப யாருக்கும் தெரியாது. First day morning Krishna theatre release ஆகுது, பெருசாக கூட்டம் இல்லை. அப்புறம் மத்தியானம் மேட்டிங் ஷோ கூட்டம் இல்லை. படம் அந்த டீம் பார்க்குறாங்க, பார்த்துட்டு படத்தை எழுதுறாங்க. இப்படி ஒரு படம் தமிழ் சினிமாவில் வந்து ரொம்ப நாள் ஆகுதுன்னு அறுபது மார்க் மார்க் போடுவாங்க. நல்லா ஞாபகம் இருக்குது, அறுபது மார்க் ஆனந்த விகடனில் போட்டாங்க. அது ஹையஸ்ட் மார்க் சிக்ஸ்டி அதிகபட்சமாக எனக்கு தெரிஞ்சு அந்த படத்தை வரைக்கும் கிராஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
அதுதான் ஹையஸ்ட் இருக்கேன் நான். ஆ. ஓகே.
கமலஹாசன் Thug life படத்துக்கு கிட்டத்தட்ட அஞ்சு லாங்குவேஜில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் ப்ரொமோஷன், பர்சனலாக சார்ட்டர்ட் ஃபிளைட் எடுத்துட்டு அதுக்கு மட்டுமே எனக்கு தெரிஞ்சு ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணியிருக்காங்க.
ஆமா.
அஞ்சு ஸ்டேட்டில் Simbu, த்ரிஷா இவங்கெல்லாம்
ப்ரமோஷனுக்கு செலவு பண்ண காசாவது வந்துச்சா Thug life?
விமர்சனம் பண்ணக்கூடியவர்கள் மணிரத்னத்தை இந்த கடந்த அஞ்சு வருஷமா தெரியும், பத்து வருஷமா தெரியும். மௌனராகம்னு ஒரு படம் எடுத்த மணிரத்னமா, நாயகன் ஒரு படம் எடுத்த மணிரத்னம், அந்த படம் வந்து என்ன மாதிரியான மாற்றங்களை உண்டு பண்ணுச்சு. மணிரத்னம் படத்துல ஒரு சீன் நடிக்க மாட்டோம்னு உச்ச நட்சத்திர நடிகர்கள்லாம் காத்துக்கிட்டு இருந்த காலம்.
Blue Sattai Maran பத்தி பேசுறாரு தயாரிப்பாளர். அவர் வந்து காசு வாங்காம பேசுவாரு, நியாயமா நடந்துப்பாரு அப்படின்றாங்க. அவருடைய ரிவ்யூஸ் வந்து அப்படிதான் இருக்கும்.
இல்லை, அவருடைய ரிவ்யூஸ் பெரும்பாலும் வந்து யதார்த்தத்தை ஒட்டி போகக்கூடிய ரிவ்யூஸ் தான். அவரோட ரிவ்யூ பார்க்குறப்ப ஓரளவுக்கு கரெக்டாக இருக்குது. அது சில பேர்
ஆனாலும் அவர் ரிவ்யூக்கு ஒரு வியூஸும் இருக்கு, இதுவும் இருக்கு.
பெரிய ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க.
ம்.
சினிமா துறையை சார்ந்தவங்களும் சரி, சினிமா வெளியில் இருக்கக்கூடிய ஆட்களும் வாட்ச் பண்ணுறாங்க. சினிமா துறையில் ஒர்க் பண்ண ஒரு அந்த அனுபவம் உள்ள நபர் தான்.
பண்ணாரு. ஓகே, ஓகே.
இல்லைன்னா உங்களுக்கு அந்த படத்தை அவ்வளோ ஈஸியாக கெஸ் பண்ண முடியாது.
ம். எம்புரான்னு ஒரு படம் வந்துச்சு. இர்ஃபான் வியூஸ் அவர் கூட பண்ணியிருந்தாரு. அவர் கேள்விகள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைச்சிருக்கிறேன்.
மோகன்லால்ங்கிற ஒரு சூப்பர் ஸ்டார்ட்ட சினிமா பற்றி பேசிக் நாலேஜே இல்லாமல் ஒரு கொஸ்டின் நீங்கள் எப்படி கேட்க முடியும்?
கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்டிருந்தாரு.
அதான் சொல்கிறேன், நாலேஜ் இல்லைன்ற. அவர் ஒரு ஃபுட் ரிவ்யூவர், அவ்வளோதான்.
நேர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அரசியல் விமர்சகர் பத்திரிகையாளர் சுபேர் இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஓகே. நீயா நானால எடுக்கக்கூடிய டாபிக்லாம் வந்து ஒவ்வொரு வாரம் இல்லாட்டியும் ஒவ்வொரு டாபிக் போகும்போது டிஜிட்டல் மீடியாவே முழுக்க சில நேரங்களில் அபகரிச்சுக்கும். அந்த மாதிரி அந்த ரிவ்யூவர்ஸ், movie reviewers வந்து மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு ஒரு காரசார விவாதம் போயிருக்கு. இது எப்படி மூவி வந்து இவங்க ரிவ்யூவரை பார்த்துட்டு மூவிக்கு போகிறாங்களா? ஃபெயிலியருக்கும் சக்ஸஸுக்கும் சக்ஸஸ்க்கும் ரிவ்யூவர் தான் காரணம்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, முதல்ல இந்த நீயா நானாவில் ஒரு நிகழ்ச்சி பண்ணாங்க. திரை விமர்சனங்களை ஆதரிப்பவர்கள், எதிர்ப்பவர்கள் அப்படின்னு ரெண்டு டீம்.
ம்.
எனக்கு அந்த Neeya nana டீம்லேருந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க, நீங்கள் கலந்துக்கிற முடியுமா அப்படின்னு.
ஓகே.
நான் சொன்னேன், உங்களுடைய ஸ்டாண்ட் என்னன்னு கேட்டாங்க. நான் விமர்சனத்தை ஆதரிப்பவன் தான், ஆனால் அது எல்லை மீறக்கூடாது, அது ஒரு லிமிட்டோடு இருக்கணும், அதான் என்னோட ஸ்டாண்டுன்னு.
ம் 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 ம்
என்ன நினச்சாங்க தெரியல, இது எந்த கேட்டகரியில் சேர்க்குறதுன்னு தெரிய தெரியலன்ட்டு அப்புறம் அங்கே டீம் பேசுவாங்கன்னாங்க. அப்புறம் போக முடியாமல் போச்சு.
ம்
அதுக்கப்புறம் தெரியும், அது வந்து டெலிகாஸ்ட் ஆச்சு. அது டெலிகாஸ்ட் ஆகி தான் பார்த்துருப்பீங்க. இந்த ஒரு வாரமாக சோஷியல் மீடியா ஃபுல்லாக போயிட்டுருக்கு.
ம் ம் ம்
அதில் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தரப்புலேருந்து ஒருத்தவங்க வந்தாங்க, திரைப்பட டைரக்டர், ப்ரொடியூசர், எழுத்தாளர் ஒருத்தவங்க வந்தாங்க.
ம், ம். ஓகே.
இந்த பக்கம் இல்லை இல்லை Opposite team.
ஜட்ஜா வந்திருக்காங்க. ஆ. Okay, okay.
ஒரு டீம் வந்து ரிவ்யூவர்ஸ், விமர்சகர்கள் ஒரு டீமு, அதை வந்து விமர்சகர்னால் படம் ஓடலைன்னு அதை எதிர்க்கக்கூடிய ஒரு டீம், ரெண்டு டீம்ல இருந்தாங்க.
ஓகே. ம்.
அதில் அந்த யூடியூப்ஸில் சமீப காலமாக யூடியூப் இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருக்காங்களே, அவங்களுடைய ரிவ்யூவர்ஸ் அவங்கள மட்டும் வச்சுருந்தாங்க.
ம்.
ஆக்சுவலாக விமர்சனம்ங்கிறது வந்து காலங்காலமாக திரைப்படங்களுக்கு இருக்குது. வாரப்பத்திரிகைகள் எழுதுவாங்க பல வாரப்பத்திரிகைகள்.
ம்.
நீங்கள் ஆனந்த விகடன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆனந்த விகடன் திரை விமர்சனத்தால் ஓடிய படங்கள் பல படங்கள் இருக்குது சொல்லலாம்.
ம். ம்.
ஏன்னா அவங்க வந்து ஆனந்த விகடனில் ஒரு மார்க் போடுறாங்க அப்படின்னா அந்த படம் வந்து அவ்வளோ குவாலிட்டி, அது வந்து அந்த படத்துக்கு ஒரு அவார்டு வாங்கின மாதிரி.
ம், ம்.
இப்போ சேது படத்தெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சேது படம் வந்து ஃபஸ்ட் டே ரிலீஸ் ஆகிறப்ப யாருக்கும் தெரியாது. First day morning Krishna theatre release ஆகுது, பெருசாக கூட்டம் இல்லை. அப்புறம் மத்தியானம் மேட்டிங் ஷோ கூட்டம் இல்லை.
ம்.
ஈவினிங் வந்து அந்த படம் ஃபுல்லாகிடுச்சு. அப்புறம் படம் அந்த டீம் பார்க்குறாங்க, பார்த்துட்டு படத்தை எழுதுறாங்க, இப்படி ஒரு படம் தமிழ் சினிமாவில் வந்து ரொம்ப நாள் ஆகுதுன்னு அறுபது மார்க் மார்க் போடுவாங்க.
ம். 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 ம்.
நல்லா ஞாபகம் இருக்குது, அறுபது மார்க் ஆனந்த விகடனில் போட்டாங்க. அது ஹையஸ்ட் மார்க்
அதுதான் ஹையஸ்ட். நான் தேர்ட்டி ஃபைவ், ஃபார்ட்டி, ஃபார்ட்டி ஃபைவ்லாம் பார்த்துருக்கேன் நான்.
சிக்ஸ்டி அதிகபட்சமாக எனக்கு தெரிஞ்சு அந்த படத்தை வரைக்கும் கிராஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஆ. ஓகே. ஓகே.
அப்படி போட்ட பிறகு அந்த படம் அப்படியே பிக்கப் ஆச்சு.
ம்.
அப்படி ரிவ்யூ பண்ணுறதுல வந்து படம் ஓடி இருக்கு, அதில் மாற்றுக்கிறது கிடையாது.
ம்.
ஏன்னா அன்னைக்கு வந்து டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் கிடையாது, ஒன்லி மேகசைன்ஸ் தான்.
ஆமா.
அப்படி போயிட்டு இருக்கப்ப இப்போ டிஜிட்டல்ஸ் வந்தப்பறம் என்ன ஆகுதுன்னா, டிஜிட்டலில் என்ன பண்ணுறாங்கன்னா விமர்சனம் பண்ணுறாங்க. அவங்க யார், அவங்க என்ன நாலேஜ் இருக்குது, சினிமா நாலேஜ் என்ன இருக்குது, ஒரு ஒரு அவங்க வந்து சினிமா நாலேஜ்.
ம். ம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சோனே வந்து ரிவ்யூ போட்டு போயிடுறாங்களே. ஃபர்ஸ்ட் ஹாஃப்க்கு ஒரு ரிவ்யூ, செகண்ட் ஹாஃப்க்கு ஒரு ரிவ்யூ.
அதுக்கு என்ன காரணம்னா இன்னைக்கு சோசியல் மீடியா வந்து பிளாட்ஃபார்ம் நிறைய ஆயிடுச்சு.
ஆமா, டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம். ஓகே.
நீங்கள் ஃபோன் வச்சுருக்கிற எல்லாருமே இன்ஃப்ளூயன்சர் தான். அது எந்த ரேஷியோவில் இருக்குங்கிறதான் வித்தியாசம். நீங்களும் ஒரு அக்கௌண்ட் வச்சுருப்பீங்க, ஃபேஸ்புக்கில் வச்சுருப்பீங்க, இன்ஸ்டாவில் வச்சுருப்பீங்க. ஆனால் அது எந்த லிமிட்டில் வச்சுருக்கீங்க, அதை நீங்கள் ப்ரொமோட் பண்ணுறீங்களா, கண்டென்ட் போடுறீங்களா, நீங்கள் ஃபெமிலியர் ஆறீங்களா, இன்ஃப்ளூயன்சர் ஆறீங்களா, ரெண்டாவது.
ம், ம், ம். ம்.
ஆனால் எல்லாருமே இன்றைக்கி வந்து இன்ஃப்ளூயன்சர் தான், மொபைல் வச்சுருக்கிற எல்லாரும்.
ம். இல்ல, இன்ஃப்ளூயன்சர்ஸ் வேற. எந்த ஃபீல்டா இருந்தாலும் அந்த ஃபீல்ட பத்தின நாலேட்ஜோட இருக்கிறது வேறல்ல.
அதுதான் அதுதான் தப்பு. அதுதான் இங்கே பெரிய சிக்கல்.
ஆ.
இப்போ இப்போ படம் பார்க்குறாங்க, படம் பார்த்துட்டு வெளியில் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க ஒரு சேனல் வச்சுருக்கிறாங்க, அந்த சேனலில் அந்த படத்தை பற்றி விமர்சனம் பண்ணுறாங்க.
ஆ. ம்.
விமர்சனம் பண்ணுறாங்கன்னா படத்தினுடைய ப்ளஸ் மைனஸ் பண்ணணும். ஒரு படத்தில் ஒரு நூறு பேர் வேலை செஞ்சுருக்கிறாங்க, நூறு நாள் ஷூட் பண்ணியிருக்காங்க, பல கோடிகள் போட்டிருக்கிறாங்க. அந்த படத்தை விமர்சனம் பண்ணுறப்ப இவர்களுடைய உழைப்பு இருக்குது, இந்த டெக்னிக்கல் நல்லா பண்ணியிருக்காங்க, ஆனால் இதெல்லாம் சரியில்லை, ரெண்டையும் சொல்லணும், பேலன்ஸ்டாக சொல்லணும், அதில் ஒரு நாகரிகம் இருக்கணும்.
ம். ம், ம்.
இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவர்களுக்கு இந்த விமர்சனம் பண்ணக்கூடிய பெரும்பாலான யூடியூப் விமர்சகர்களுக்கு யாருக்குமே வந்து பேக்ரவுண்டுன்னு பார்த்தீங்கன்னா சினிமா பேக்ரவுண்டோ பத்திரிகையிலையோ திரைப்படங்கள்லையோ விமர்சனத்துக்கு உண்டான அனுபவங்கள் கிடையாது.
ம், ம். ம், ம். அனுபவமா. ம்.
அவங்க ஒரு ரசிகராக இருப்பாங்க, ஒரு படம் பார்க்க ஆடியன்ஸாக இருப்பாங்க, அதோட சரி.
ம்.
ஆனால் அது விமர்சனம் பண்ணுறதுக்கு சில லிமிட்டேஷன் இருக்குல்ல, வரைமுறைகள் இருக்குல்ல, அது இல்லை. அவங்க என்னென்னா நினச்சதெல்லாம் பேசுகிறாங்க, நினச்சதெல்லாம் பேசுகிறாங்க, கலோக்கியலாக பேசுகிறாங்க, ஜாலியாக பேசுகிறாங்க.
ம்.
அப்படிங்கும் போது அது ஓரளவுக்கு ரீச் ஆகுது, இப்போ வியூவர்ஸ் கூடுது.
ம்.
அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அது அவங்க அவங்க தான் இப்போ பிராண்ட். இப்போ Neeya nana நிகழ்ச்சியிலேயே நீங்கள் யார் யாரை கூப்பிட்டுருக்கணும் அப்படின்னா, ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் யாராவது தொடர்ந்து விமர்சனங்கள் சினிமா துறையில் எழுதிட்டு இருக்கிறவங்க, யாராவது சினிமாவில் இது மாதிரி புத்தகங்கள் நிறையா போட்டிருக்காங்க.
சினிமா துறையில. ஆமா.
சில சில இப்போ பத்திரிகையாளர்கள்லாம் வந்து புத்தகமே போட்டிருக்கிறாங்க இதை பற்றி. அவங்களெல்லாம் நீங்கள் கூப்பிட்டு வச்சிருந்தீங்கன்னா ரெண்டு ஜெனரேஷன் இப்போ அந்த வியூ பண்ணுறவங்களாம் மேக்ஸிமம் தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளே தான் இருக்கும்.
ம். ம், ம்.
அவர்களுக்கு மணிரத்னத்தை பற்றி விமர்சனம் பண்ணுறோம், மணிரத்னம் யாருன்னே அவங்களுக்கு தெரியாது. மணிரத்னம் தமிழ் சினிமாவுக்கு பண்ணியிருக்க சாதனைகள் ப்ளஸ் ஒரு அவங்களாம் ஒரு லெஜெண்டுங்க.
ஹிஸ்டரி.
மணிரத்னத்தினுடைய ஷார்ட் கம்போசிஷன் தான் இன்னைக்கு வரைக்கும் முப்பது வருஷமாக போயிட்டு இருக்கு சினிமாவில். ஒரு ஷார்ட்டை எப்படி கம்போஸ் பண்ணணும், ஒரு சீன் எப்படி கன்வே பண்ணணும், ஒரு ஃப்ரேம் எப்படி வைக்கணுங்கிற அந்த இது பண்ணுறதுலாம் இன்னைக்கு வரைக்கும் மணிரத்னம் ஸ்டைல் தான் முப்பது வருஷமாக போயிட்டு இருக்கு.
ம். தக் லைஃப்ல ரொம்ப நெகட்டிவான விமர்சனங்கள் வந்துச்சு.
பட் அப்போது அதான் சொல்கிறேன், Thug life படத்தினுடைய ஸ்கிரிப்ட் வைஸ் அதில் படம் வந்து நிறைய லேக் இருக்குங்க, லாஜிக் இருக்குங்கிறது உண்மைதான்.
ம். ம், ம்.
ஆனால் மேக்கிங் வைஸ் இருக்குல்ல, இன்றைக்கும் அப்டேட்டடாக இருக்கிறாரு.
ம்.
இன்றைக்கும் அந்த படத்தினுடைய ஷார்ட் கம்போசிஷனாக இருக்கட்டும், இந்த ஃப்ரேம் பியூட்டியாக இருக்கும், ஃப்ரேம் பியூட்டின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் பார்க்குறப்ப படத்துக்கு வந்து ரொம்ப கிராண்டியராக இருக்குது, வரவேற்கிறாங்க.
ம், ம். ம்.
அப்போ இது என்னென்னா, இந்த விமர்சனம் பண்ணக்கூடியவர்கள் இவர்களுக்கு மணிரத்னம் மணிரத்னத்தை இந்த கடந்த அஞ்சு வருஷமாக தெரியும், பத்து வருஷமாக தெரியும்.
ம். ம்.
மௌனராகம்னு ஒரு படம் எடுத்த மணிரத்னமா, நாயகன் ஒரு படம் எடுத்த மணிரத்னம், அந்த படம் வந்தப்போ என்ன மாதிரியான மாற்றங்களை உண்டு பண்ணுச்சு.
ம்.
மணிரத்னம் படத்தில் ஒரு சீன் நடிக்க மாட்டோம்னு உச்ச நட்சத்திர நடிகர்கள்லாம் காத்துக்கிட்டு இருந்த காலம்.
ஆமா.
டெக்னிக்கல் வைஸாக அவர் நிறைய விஷயங்களை புதுசு புதுசாக கொண்டு வந்த ஒரு இயக்குனர். அவர் ஒரு படம் பண்ணியிருக்காரு. அந்த ஸ்கிரிப்டில் சில சம் மிஸ்டேக் லேக் இருக்குது, நீங்கள் ரெண்டையும்ல பண்ணணும்.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு நான் விமர்சனம் பண்ணேன். நான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து சேனலுக்கு மேலே பேசியிருப்பேன், பத்து வீடியோக்கு மேலே பேசியிருப்பேன்.
ம்.
ஆனால் மணிரத்னத்திலிருந்து ஒரு படமானு நான் கேட்டேன்.
ம்.
இப்படி ஒரு லெஜண்ட் இவ்வளோ ஒரு அண்ணாந்து பார்த்தார்.
ம்.
இன்றைக்கி தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய பலருக்கும் ரோல் மாடல் மணிரத்னம்.
ம். ம், ம்.
அவர்கிட்ட ஒரு ப்ராடக்ட் வந்திருக்கு. அதனால ஏதோ கமலஹாசன் மணிரத்னம் சேர்ந்து அந்த ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காங்க. அதில் ஏதோ சம் மிஸ்டேக்.
ம்.
இப்போ இந்த நிம நிகழ்ச்சியில் இன்னைக்கு உள்ள ஆட்களை மட்டும்தான் கூப்பிட்டுருக்குறாங்க. அது யூடியூப்பில் இந்த மாதிரி விமர்சனம் பண்ணக்கூடிய, அதை தாண்டி பத்திரிகையில் தொடர்ந்து விமர்சனம் எழுதக்கூடியவர்கள், விமர்சனங்களுக்காக புத்தகங்கள் எழுதக்கூடியவர்கள், தொடர்ந்து நிறைய படங்களை விமர்சனங்களை பார்த்தவர்கள், விமர்சனங்களால் படம் எப்படி ஓடி இருக்கு எல்லாம் இருக்குங்கிற விஷயங்கள்லாம் தெரிஞ்ச ஆட்கள் யாரையுமே அங்கே கூப்பிடல.
ம். ம். ம்.
அது அந்த நிகழ்ச்சி அந்த மாதிரி ஒரு ஃபுல்ஃபில் பண்ணாமல் நடந்திருக்குன்னு வச்சுங்க.
ம்.
இப்போ ஒரு விமர்சகர்களால் ஒரு படத்தை ஓட வைக்க முடியுமா அப்படின்னா, நீங்கள் பிரிண்டிங் மீடியா இருக்கிற வரைக்கும் அது ஒன்று நிஜம்.
ம்.
ஏன்னா அங்கே அதுக்கு பிறகு நீங்கள் ஒரு படத்தில் ஆனந்த விகடனில் ஒரு விமர்சனம் வந்துச்சுன்னா அதை தாண்டி விவாதிப்பதற்கு இடமே கிடையாது. குமுதத்தில் வந்துருச்சுன்னா அதுக்கு தாண்டி விவாதிக்க இடமே கிடையாது.
அவ்வளோதான்.
அதுக்கு பிறகு முடிஞ்சு போச்சு, பிரிண்ட் ஆயிரும் வந்துடும்.
ம்.
அதுக்கு பிறகு நீங்கள் எங்கே போனால் டீக்கரில் எங்கேயாவது பார்க்குற இடத்துல படத்தை பற்றி பேசலாம், அதோட சரி.
அவ்வளோதான். ம், ம்.
ஆனால் இன்றைக்கி விமர்சனம் பண்ணுவதற்கு நிறையா தளங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் நானே ஒரு படத்தை பார்த்துட்டு ஒரு குப்பை படத்தை பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு விமர்சனம் பண்ணணும்னா கீழே வந்து கமெண்ட்டில் வந்துடும், நீங்கள் வந்து தப்பாக பேசுகிறீங்க, இந்த படம் குப்பை படம் இப்போ தான் பார்த்துட்டு வெளியில் வரேன் தாங்க முடியும்னு போட்டுருவாங்க.
ஆமாமா. ஆமா.
அப்போ இன்றைக்கி வந்து விமர்சக விமர்சனத்தால் ஒரு படத்தை ஓட வைக்க முடியும், விமர்சனத்தால் ஒரு படத்தை ஓட வைக்க முடியாமல் போயிருங்கிறது அது வந்து லாஜிக்கே கிடையாது.
அது லாஜிக்கே கிடையாதுன்னு சொல்றீங்க. ஆனா வெளியில இருந்து பார்க்கிறவங்களுக்கு, இப்ப எனக்கெல்லாம் என்ன மாரி ஆட்களுக்கெல்லாம் சினிமா நாலேட்ஜ் ரொம்பவே குறைவு. அ படம் நல்லா இருக்குமா? மேக்கிங் இவரு, தயாரிப்பாளர் இவரு, டைரக்டர் இவரு, கதை யாரோடது அப்படின்லாம் பார்த்து போற அளவுக்குலாம் கிடையாது. யாராவது நல் நான் என்ன மாரி நெறைய பேர் இருக்காங்க இல்லையா? இப்ப ஆ இருக்காங்க.
பெரும்பாலுமே அதுதான்.
அப்போ அ நாலு பேர் நல்லா இருக்குன்னு சொன்னா, ஓ! நல்லா இருக்கு போல அப்படின்னு சொல்லி போவோம். நான் உட்பட. நான் என் மேலேயே பழிய போட்டுக்கிறேன். இப்ப எனக்கு வந்து ஜீரோ நாலேட்ஜ். நீங்க மணிரத்னம் சார் பத்தி இவ்வளோ சொல்றீங்க. ஆமா, நானும் நான் பார்த்திருக்கேன். அந்த நாயகன் படம் அதெல்லாம் பார்த்திருக்கேன். மணிரத்னம் சார்னா தெரியும். அத தாண்டி வரக்கூடிய புதுமுக இயக்குனர்களோ, இல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டு மணிரத்னம் சார்கிட்டயே வொர்க் பண்ணவங்களா கூட இருக்கலாம். திறமைசாலிகளா இருக்கலாம், தெரியாது. அப்ப யாராவது நாலு பேர் உங்கள போல சொல்றாங்க அப்படின்னா போயிடுவோம் நாங்க. அப்ப இன்ஃப்ளூயன்சர்ஸ் அந்த இடத்த எடுத்துக்கிறாங்க. பாசிட்டிவ் வந்தா படம் ஓடுது. நெகட்டிவ் வந்தா படம் படுத்துருது அப்படிங்கிறத ஏன் வந்து
இல்லை, சமீபத்தில் டூரிஸ்ட் ஃபேமிலி படம் வந்துச்சு.
ஆமா.
அந்த டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தை ஆல்மோஸ்ட் எல்லாருமே பாசிட்டிவாக தான் பேசிட்டாங்க.
ம். ஆமா, ஆமா.
படம் நல்லா இருந்து பாசிட்டிவாக பேசிட்டாங்க.
ஆமா. ஓடிடில கூட சக்சஸ் ஆகுது அந்த படம்.
அப்போ சக்ஸஸ்.
ஆமா.
ஆனால் அது என்னன்னா, நீங்கள் இன்ஃப்ளூயன்சர்ஸ்னால ஒரு ஒரு சின்ன ஒரு பாதிப்பை ஏற்படுத்த முடியும்.
ம். ஓ!
அதனால பெருசாக வந்து படத்தை வந்து முடைக்கிற முடியாது, பெருசாக படத்தை ஓட வச்சிட முடியாது.
ம்.
இந்த படம் தக் லைஃபுக்கே கிட்டத்தட்ட நானூறு இன்ஃப்ளூயன்சர்ஸ் கூட்டு வந்தாங்க.
ம்.
இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்சர்ஸ் கூட்டு வந்து அவங்களுக்காக தனியாக ஒரு ஷோ பண்ணாங்க ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்.
ம். ம், ம்.
ஏன் அவங்க படத்தை ஓட வைக்க முடியல?
ம். இல்ல அதாவது த Thug life வந்து ப்ரமோஷனே தேவையில்லன்ற அளவுக்கு அந்த மொழி பிரச்சனையினால விளம்பரம் கிடைச்சிருச்சு. தக் லைஃப்ன்னு ஒரு படம் இருக்குன்னு அ அண்டை மாநிலங்கள் வரைக்கும் வந்து பேசப்பட்ட ஒரு விஷயம் ஆயிடுச்சு. ஆனா, அ ஒரு படம் ரிலீஸ் ஆன உடனே ஒரு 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 ஸ்டாண்ட் பைல ஒரு பத்து ரிவ்யூ வந்துருதுன்னு வைங்களேன். அந்த ஆர்வம் குறைஞ்சிருதுல, படம் நல்லா இல்லையாம், ஓ சீன் போட்டாங்க, படம் நல்லா இல்லையாம் அப்படின்னு வந்து அந்த ரிவ்யூ வரும்போது, அப்ப அந்த போய் பார்க்கணுங்கிற அந்த ஆர்வம் குறைஞ்சதுல போக மாட்டாங்களா ஆட்டோமேட்டிக்கா மக்களா?
இல்லை, எல்லாருமே ஒரே மாதிரி பண்ண மாட்டாங்கல்ல.
ம்.
இப்போ இப்போ இல்லை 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 விமர்சகத்தில் சொல்கிறேன், இன்ஃப்ளூயன்சர்ஸில் எல்லாம் ஒரே மாதிரி பண்ண மாட்டாங்க.
சினிமா அறிவு இருக்கிறவங்க வேற, அறிவு இல்லாதவங்க வேற இருப்பாங்கல்ல. ஆ. ம்.
அதுலேயும் ஜென்யூனாக பண்ணுற விமர்சகர்களும் இருக்கிறாங்க.
ம்.
நீங்கள் எவ்வளோ காசு கொடுத்தாலும்
ஒன்பது மணிக்கு ஸ்பெஷல் ஷோ போட்டாங்க. பதினொரு மணிக்கு வந்த ரிவ்யூஸ நானும் பார்த்தேன். ஃபுல்லா நெகட்டிவா தான் வந்துருந்துச்சு. அப்ப யாரு டிக்கெட் புக் பண்ணி யாரு போவாங்க?
இல்லை, ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ வந்து மேக்ஸிமம் வந்து ரசிகர்கள் தான் பார்ப்பாங்க.
ம்.
எஃப்டிஎஃப்எஸ்ன்னு சொல்லுவாங்க. அது மேக்ஸிமம் பெரிய நடிகர்கள் நடிகர்கள் இந்த ரசிகர்கள் தான் போவாங்க.
ம்.
இன்னொரு தயாரிப்பு நிறுவனங்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்குறப்ப இவங்களே தேட்டருக்கு அனுப்புகிறாங்க இவங்க ஆட்களை, படத்தை பாசிட்டிவாக ரிவ்யூ கொடுக்குன்றாங்க அவங்கள.
ம். ம்ஹ்ம். ஓ!
அது அந்த வேலையும் உள்ள நடக்குது. இப்போ எல்லா விமர்சகர்களுமே காசை வாங்கிட்டு பண்ணலாம். அதில் ஜெனுவனாக பண்ணக்கூடிய ஆட்கள் இருக்காங்க, அவங்க பண்ணுறதை கரெக்டாக ஃபாலோ பண்ணக்கூடியவங்களும் இருக்கிறாங்க.
ம். ம், ம்.
ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா படத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றுவாங்க.
ம், ம்.
அவங்களுக்கு பணம் கொடுக்குறாங்க, கம்பெனிலேருந்து பணம் கொடுக்குறாங்க, சில பேர்த்து பணம் கேட்குறாங்க.
ம்.
அப்படிங்கும் போது ஒரு படத்தை முழுவதுமாக ஒரு விமர்சனத்தை வைத்து மட்டுமே ஓட வச்சிட முடியும், பிளாக் பண்ணிட முடியும்னு சரி செய்ய முடியாது.
ம்.
நீங்கள் எனக்கு கேட்குறீங்க அப்படின்னா பத்து ரிவ்யூ பார்க்குறீங்கன்னா பத்து பேர் ஒரே மாதிரி போட்டிருந்தா அந்த படம் மொக்க.
ம்.
பத்து பேரில் கலவையாக போட்டிருந்தாங்கன்னா நீங்கள் கெஸ்ட் பண்ணிக்கலாம் இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது.
ம். ம்.
அப்போ முழுவதுமாக அதை வந்து இது பண்ணிட முடியாது. அதை என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த தயாரிப்பு நிறுவனங்கள் செய்கிற தவறு என்னன்னா, இவங்க தான் வந்து ஜெனுவனான விமர்சகர்கள், இவங்க பேசினா ஒரு லட்சம் பேர் பார்க்குறாங்க, ஐம்பதாயிரம் பேர் பார்க்குறாங்கன்னு அவர்களை நோக்கி தான் இவங்க போகிறாங்க.
ம்.
அதான் தப்பு. ஒரிஜினலாக ரிவ்யூ பண்ணக்கூடிய ஆட்கள் யார், அவங்கள கூப்பிட்டு குறைஞ்சபட்சம் ஒரு ஷோ கூட போகிறதில்ல. முந்தியெல்லாம் பிரிண்டிங் மீடியா இருக்கப்ப என்ன பண்ணால் ப்ரெஸ் ஷோன்னு ஒன்று போடுவாங்க.
ம்.
இப்போ பெரும்பாலும் ப்ரெஸ் ஷோ போடுறதில்ல.
ஆமா. ம்.
அப்படியே ப்ரெஸ் ப்ரெஸ் ஷோவை போட்டு கூப்பிட்டாலும் யாரை கூப்பிட்றாங்கன்னா இன்ஃப்ளூயன்சர்ஸ் தான் கூப்பிட்றாங்க. பெரும்பாலும் கூப்பிட்றது பெரும்பாலும் ஷோவே போடுறதில்ல. ஃபஸ்ட்டு அப்படியே ஷோ போட்டாலும் இன்ஃப்ளூயன்சர்ஸ் தான் பெரும்பாலும் கூப்பிட்றாங்க. அவங்கள நோக்கி தான் போகிறாங்க. அவங்க அவங்களுக்கு தான் படம் ஓட வச்சிட முடியும்னு நினைக்கிறாங்க. அது என்னென்னா, அது வந்து நீங்கள் எல்லா இடத்துலையும் கொடுத்துட்டே இருக்க முடியாது. ஒரு நேரத்தில் கட் பண்ணுறப்போ அது வேற மாதிரி தான் ரியாக்ஷன் ஆகும்.
ம், ம். ம்.
இப்போ அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கிறத நீங்கள் வந்து எந்த விமர்சனமும் இல்லாமல் ஓடக்கூடிய படங்களும் இருக்குது.
ம்.
அதனால் வந்து விமர்சனத்தை வைத்து படத்தை ஓட வச்சிட முடியும் அப்படின்னு கிடையாது.
ம்.
இன்றைக்கி சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம் நிறையா வந்துருச்சு.
ம்.
நீங்கள் வந்து நீங்கள் கேட்ட நல்ல கேள்வி அது. நான் ஜென்ரலாக ஓப்பன் பண்ணுறேன், காலைல மொபைல் எடுத்து பார்க்குறேன், எல்லா படமும் நெகட்டிவாகவே வருது கமர்ஷியல் விமர்சனங்கள் அப்படின்னா இந்த படத்தை ஓட வைக்கிறதுக்காகவும் பெரிய அளவில் ப்ரொமோஷன் நிறைய இருக்காங்க, அவங்க ஏன் பண்ண முடியலன்ற.
ம். ம்.
அப்போனா உண்மையிலே படம் நல்லா இல்லைன்னு அர்த்தம்.
ம்.
இப்போ அந்த படத்துக்கு நானூறு இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து அந்த நானூறு இன்ஃப்ளூயன்சர்ஸுமே வந்து அவங்கவுங்க ஒரு வீடியோ போட்டுருந்தாங்கன்னா இந்த படத்துக்கு பாசிட்டிவாக வந்திருக்கணும், ஏன் பண்ணலை?
ம்.
அப்போ உண்மையிலே படம் நல்லா இல்லை, உண்மையிலே படம் நல்லா இல்லை.
ம்.
அப்போ தான் அந்த படத்தை பார்க்க முடியாது.
ம். ம்.
நீங்கள் வந்து பே மேஜராக எல்லாருமே வந்து படத்தை பற்றி தப்பாக பேசியிருந்தாங்கன்னா உண்மையிலே அந்த படம் தவறான படம் தான்.
ம்.
நீங்கள் என்ன தான் அதை வந்து பூசி மொழி கொண்டு போனாலும் அந்த படத்தை ஓட வைக்க முடியாது. அப்போ விமர்சனத்தை வைத்து ஒரு படத்தை ஓட வைக்க முடியும், ஓட வைக்க காலி பண்ணிட முடியுங்கிறதுலாம் வாய்ப்பே இல்லை.
ம். ம்.
விமர்சனங்கள் இல்லாத படங்களும் வசூலில் கூட்டி குவித்திருக்கு. விமர்சனம் பண்ண படங்களும் விமர்சன ரீதியாக பேசப்பட்ட படம் வசூல் ரீதியாக சாதனை படைச்ச படம்லாம் இருக்குது. படத்தை பார்த்துட்டு என்னையா படம் இது, சமீப காலம் இதெல்லாம் இதான் படமா, இதான் ஒரு ட்ரெண்டிங் அப்படின்னு போட்டுப்பாங்க.
அ.
ஆனால் அந்த படம் கா கலெக்ஷன் வைஸ் பெரிய கலெக்ஷனாக இருக்கும்.
ம். ம். ம்.
அது அந்த கேட்டகரி வேறு.
சமீபத்தில விஜய் சேதுபதி அவரோட படம் ஒண்ணு வந்துருந்துச்சு. ஏசா ஏதோ சம்திங்.
எஸ் எஸ் எஸ்
ஆ. அந்த படம் வந்து வந்ததே தெரியல, ஓடுன மாரியும் எனக்கு தெரியல. ஆ அது அப்புறம் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து எங்கேயோ ஒரு செய்தியாளர் கேள்விக்கு, ஆ படம் வந்ததே தெரியலன்னு எல்லாரும் சொல்றாங்க. அது நியாயம் தான், நாங்க எந்த ப்ரமோஷனும் பண்ணல அப்படின்றாரு. இப்போ இன்ஃப்ள டிஜிட்டல் மீடியா வந்ததுக்கு அப்புறம் இன்ஃப்ளூயன்சர்ஸ நோக்கி ஓடுறாங்க. இந்த ப்ரமோஷன் பண்ணியிருந்தா ஓடிருக்கும் அப்படின்னு அவர் சொல்றது எப்படி பார்க்குறீங்க?
அது ப்ரொமோஷனுங்கிறது பப்ளிசிட்டி.
ம்.
அவர் ப்ரொமோஷன், அவர் சொன்ன ப்ரொமோஷன் வந்து பப்ளிசிட்டி.
ஓகே.
இந்த இன்ஃப்ளூயன்சரை வச்சு ரிவ்யூ போடுறது வேறு.
ம். ம். ம்.
பப்ளிசிட்டி அப்படிங்கிறது படத்தை நீங்கள் இந்த படம் இருக்குன்னா தெரியணும்ல.
ஆமாமா.
ஒரு அதுக்கு பேப்பர் விளம்பரம் கொடுக்கணும், டிவி விளம்பரம் கொடுக்கணும், யூடியூப்ல விளம்பரம் கொடுக்கணும்.
வருது. இன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. ஓகே.
இவங்க தொடர்ந்து நிறையா சேனலில் உட்காந்து அந்த படத்தை பற்றி இன்டர்வியூஸ் கொடுக்கணும்.
ம். ம்.
அப்படி நாங்கள் ஒரு படம் பண்ணியிருக்கோம், அந்த படத்தில் மலேசியாவில் ஷூட் பண்ணியிருக்கோம், ஐம்பது நாள் ஷூட் பண்ணியிருக்கோம், இது முக்கியமான விஷயம், எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணோம்.
ஆமா. எதிர்பார்ப்ப கிரியேட் பண்ணும். ஓகே, ஓகே.
அதை அதை அந்த படத்தில் செய்யலை.
ம்.
பெரிய அளவில் அந்த படத்துக்காக வந்து வெளிநாடுலாம் போய் ஷூட் பண்ணியிருக்காங்க. எல்லாம் பண்ணிட்டு நீங்கள் இன்றைக்கி எந்த ப்ராடக்ட் இருந்தாலும் அதுக்கு ஒரு விளம்பரம் தேவை.
ம்.
விளம்பரம் வேறு, அதை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது வேறு.
ம்.
காலங்காலமாக சினிமாவுக்கு விளம்பரம் இருக்குது, பத்திரிகையில் விளம்பரம் கொடுப்பாங்க, டி தொலைக்காட்சியில் விளம்பரம் கொடுப்பாங்க.
ம். ம்.
இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா சோசியல் மீடியா விளம்பரம் கொடுக்குறாங்க, அதை பற்றி பேசுகிறாங்க நிறைய.
ம்.
இப்போ கமலஹாசன் Thug life படத்துக்கு கிட்டத்தட்ட அஞ்சு லாங்குவேஜில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் ப்ரொமோஷன், எல்லா சேனல்லையும் உட்காந்து உட்காந்து அந்த படத்தை பற்றி பண்ணார்.
ஆமாமா. ப்ரமோஷனால தான் அவருக்கு மிகப்பெரிய ப்ரமோஷன் கிடைச்சது.
இல்லை அது வேற, அவர் பர்சனலாக சார்ட்டர்ட் ஃப்ளைட் எடுத்துகிட்டு அதுக்கு மட்டுமே எனக்கு தெரிஞ்சு ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணியிருக்காங்க ப்ரொமோஷன்.
ஓகே. ஆமா.
சார்ட்டர்ட் ஃப்ளைட் எடுத்துக்கிட்டு அஞ்சு ஸ்டேட்டில் Simbu, த்ரிஷா இவங்கெல்லாம்
ப்ரமோஷனுக்கு செலவு பண்ண காசாவது வந்துச்சா Thug life?
இல்லை ஓரளவுக்கு அவங்க லாபம் தான். ஓன் ப்ரொடக்ஷன் அவரே நடிச்சிருக்கிறாரு, அப்படி ரெண்டு பேரும் பார்ட்னர் தான்.
ஓகே.
அதனால் அவருக்கு வந்து பெருசாக லாஸ்லாம் கிடையாது.
ஓகே.
அந்த படம் லாபமான கடை படம் தான்.
ம். ம்.
ஏன் சொல்கிறோன்னா அந்த படம் இருக்குங்கிறதா சொல்லணும்ல.
ம். ம்.
மகாராஜான்னு ஒரு படம் பெரிய ஹிட்டு, பயங்கரமான ஹிட்டு, விஜய் சேதுபதி கெரியர்லேயே மிகப்பெரிய கலெக்ஷன் கொடுத்த படம்.
ஆமா. அந்
அதுக்கு அடுத்து வர்ற படம் எப்படி இருக்கு பாருங்க, அந்த படம் வந்ததே தெரியாது. அப்போ ப்ரொடக்ஷன் தரப்புல இருந்து ப்ரொமோஷனை விட்டாங்க.
மகாராஜாவுக்கும் அவ்ளோ ப்ரமோஷன் பண்ணியிருந்தாங்களா? அந்த அளவு ஓரளவுக்கு தான் பண்ணியிருந்தாங்க.
இல்லை, ஓரளவுக்கு பண்ணியிருந்தாங்க, அதை பண்ணியிருந்தாங்க. இதை பெரிய வசூல், பெரிய வசூல்.
ஆனா அந்த படம் நல்ல ஹிட் அது. ஆமா.
அந்த படத்துக்கு ப்ரொமோஷன் இல்லை, அது ஒரு முக்கியமானது.
ம்.
வேட்டையன் படத்துக்கே அது ஒரு பிரச்சனை வந்துச்சு, அவங்க சரியாக ப்ரொமோஷன் பண்ண, ரஜினிகாந்த் படத்துக்கே ப்ரொமோஷன் சரியாக பண்ணலன்னு.
ம். ஆமா.
அப்போ ப்ரொமோஷனுங்கிறது வேற, இன்ஃப்ளூயன்சரை வச்சு பேச வைக்கிறது வேற.
ம், ம்.
ப்ரொமோஷனுங்கிறது படத்தினுடைய பப்ளிசிட்டி.
இத பத்தி பேசும்போது இல்ல சமீபத்தில அந்த எம்புரான்னு ஒரு படம் வந்துச்சு. அ இன்ஃப்ளூயன்சர்ஸ் உலகத்துல தான் அந்த படம் ப்ரமோஷன்ல இருந்தாங்க. அ நம்ம இர்ஃபான் வியூஸ் அவர் கூட பண்ணியிருந்தாரு. அவர் கேள்விகள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நெனச்சிருக்கிறேன். அ கேள்விகள் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு முதல்ல?
அது ஃபன்னியாக இருந்துச்சு.
ம்.
ஒரு ஒரு மோகன்லால்ங்கிற ஒரு சூப்பர் ஸ்டார்கிட்ட சினிமா பற்றி பேசிக் நாலேஜே இல்லாமல் ஒரு கொஸ்டின் நீங்கள் எப்படி கேட்க முடியும் அவர்கிட்ட?
ம். கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்டிருந்தாரு.
அதான் சொல்கிறேன், நாலேஜ் இல்லைன்ற. அவர் ஒரு ஃபுட் ரிவ்யூவர், அவ்வளோதான்.
ம்.
அதோட நீங்கள் இன்றைக்கெலாம் அந்த குடும்பம் என்னென்னா, இப்போ பொலிட்டிக்கல் பேசக்கூடிய ஜேர்னலிஸ்ட்லாம் கூட வந்து சினிமா ரிவ்யூ வந்துட்டாங்க. தப்பு கிடையாது, நான் சொல்கிறது தப்பு கிடையாது.
ம்.
அதை கொஞ்சம் நீங்கள் அதை இது பண்ணிக்கிட்டு பண்ணணும், அப்டேட் பண்ணிவிட்டு.
ம்.
இப்போ நீங்கள் இர்ஃபானை கூப்பிட்டு வச்சு நீங்கள் இன்ஃபா இர்ஃபானுக்கு ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்குது, அவர் அந்த வீடியோவை அந்த அவருடைய போஸ்ட்டில் போட்டாருன்னா இவ்வளோ பேர் பார்ப்பாங்கிறதுக்காக அவர் கூப்பிட்றாங்க.
ம். ம், ம்.
அப்போ இவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, அதை கோஆர்டினேட் பண்ண பிஆர்ஓ இந்த கொஸ்டின்லாம் கேளுங்கன்னு அவர்கிட்ட கொடுத்துருந்தாருன்னா அவர் கேட்டிருப்பார்.
ம், ம்.
அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் கிடைச்சா போதும் அப்படின்னு அவர் உட்கார வச்சு அவர்கிட்ட என்ன கேட்குறாரு, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க, என்ன எந்திரிச்சிங்க, இதெல்லாம் பெர்சனல்லாம் படத்தை பற்றி கேட்காம இதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டேன்.
ம். இல்ல அது கமல் நடிச்சிருந்த ஒரு படம். அந்த படத்த பத்தியெல்லாம் கேட்டிருந்தாரே. அந்த மாரி உங்க லைஃப்ல நடந்தா என்ன ஆகும் அப்டின்லாம் கேட்டிருந்தாரு.
அதான் சொல்கிறேன், அது அது அதாவது ஏற்ற மாதிரி உட்காந்துருக்கிறவங்க யார்?
ஆ.
அவர் ஒரு கேரளா சூப்பர் ஸ்டார், ஐம்பது நாற்பது வருஷமாக சினிமாவில் இருக்கிறாரு.
ம்.
அவரை பற்றி அவர் டேரக்டர் எல்லாம் அவருக்கு எல்லா கேரக்டரையும் கேட்டகரியும் தெரிஞ்ச ஒரு நபர். அவர்கிட்ட நீங்கள் கேள்வி கேட்குறப்ப
ம். இல்ல அந்த படம் எப்படிப்பட்ட ஒரு படம்?
இல்லை அந்த படத்தை பற்றியாவது குறைஞ்சபட்சம் கேட்டுருக்கலாம்.
அது அந்த படத்தினுடைய கதை எவ்ளோ டெப்த்தான கத. அதனால எவ்ளோ ஃபேஸ் பண்ணாங்க அந்த டீமு.
ஆமாம், இந்த ரைடெல்லாம் கூட வந்துச்சு அந்த படத்துக்காக.
ஆ. ஆமா.
அப்போ அது அந்த நாலேஜ் இல்லை. அப்போ இவங்க இப்போ சினிமா ஆட்களை பொறுத்துமே இன்ஃப்ளூயன்சர்னா போதும், அவங்களுக்கு எந்த நாலேஜும் தேவை.
ம்.
சினிமா விமர்சனம் பண்ணுறதுக்கு நாலேஜ் தேவையில்லை, சினிமா இன்டர்வியூ எடுக்கிறதுக்கும் நாலேஜ் தேவையில்லை.
ம். ம்.
அவங்களுக்கு வந்து ஃபேம் இருந்தால் போதும்னு பார்க்குறாங்க.
ம், ம்.
அது தப்பாக வந்து சில நேரங்களில் போய் விழுது.
ம்.
இது சமீப காலமாக இது ஒரு பெரிய ஒரு ஒரு விவாதமாக போயிட்டு இருக்கு சினிமாக்குள்ளே.
ம். நீங்க என்ன சொல்றீங்களோன்னு நெனச்சுட்டேன்.
இல்லை இல்லை விவாதமாகவே போய்கிட்டு இருக்கு.
டக்குன்னு.
இல்லை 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 அவங்க இல்லை இல்லை இன்ஃப்ளூயன்சர்ஸ்ன்னு சொல்கிறேன்.
சரி, ஓகே. <laughs> சரி. ஓகே.
இன்ஃப்ளூயன்சர்ஸ்ன்னு சொல்கிறப்ப இப்போ நீங்கள் நீங்கள் இன்டர்வியூ பண்ணுற மாதிரி சொல்லிட்டீங்கன்ட்ட சினிமா பற்றி எனக்கு சில டீட்டெயில் கேளுங்கன்னா நாங்கள் சொன்னேன், அந்த மாதிரி எடுத்துட்டோம்.
ம். ம், ம். ஆமா. ம்.
இப்போ அதே மாதிரி இப்போ இப்போ ஒரு இன்ஃப்ளூயன்சரை கூட்டு வச்சு ஒரு பெரிய ஸ்டாரில் ஸ்டாரை கூட்டு உட்கார பேசுறீங்கன்னா ஒரு கொஸ்டின் கொடுத்துட்டீங்களா போதுமே, இவர் இவர் தான் இதுதான் இந்த படத்தை பற்றி இந்த டீட்டெயில்ஸ்லாம் ஹைலைட்ஸ்லாம் கேளுங்க, இந்த இன்ஸ்லாம் கேளுங்க அப்படின்னு கேட்டுட்டுனா அது அவர் பேசிடுவார் ஆட்டோமேட்டிக்காக.
ம். கண்டிப்பா. ம். ம்.
ஆனால் எதுவுமே இல்லாமல் பிளைண்டாக வந்து உட்கார வைக்கிறப்ப நானாக இருந்தாலுமே அப்படி தான் இருப்பேன்.
ம்.
எனக்கு இப்போ ஒரு ஹாலிவுட் ஆக்டர் கூட்டு வந்து நேரடியாக உட்கார வச்சு நீங்கள் இன்டர்வியூ எடுக்கணும்னு வச்சுங்க, எனக்கு என்ன தெரியும்?
ம். ம்.
குறைஞ்சபட்சம் நான் அதை ப்ரிப்பேர் பண்ணணும். இல்லை எனக்கு என்னை கூட்டு போகிறவங்களாவது அவரை பற்றி சொல்லணும். அது யாராக இருந்தாலுமே அப்படி தான். அப்போ அதை வந்து அதை கோஆர்டினேட் பண்ணுறவங்க பண்ணாம விட்டுறாங்க.
ஓகே.
இப்போ Neeya nanaவிலையும் அதான் தப்பு தப்பு நடந்துச்சு. ரெண்டு சைடு பேலன்ஸாக சினிமாவில் எழுதிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் அந்த காலத்தில் எப்படி எழுதினாங்க, இந்த காலத்தில் எப்படி இருக்காங்க, எப்படி இந்த கம்பேரிசன் பேசுறது கூட ஆள் இல்லைங்க.
ம். ம்,
அந்த கம்பேரிசன் பேசுறது கூட ஆள் இல்லாமல் தான் அன்றைக்கி போச்சாங்க. ரெண்டு பேர் தான் அந்த சப்போர்ட்டில் போய், ஒருத்தவங்க ரைட்டர் ஒருத்தவங்க எழுதி பேசியிருந்தாங்க ஜாதீப்பா, இன்னொருத்தவங்க ஒரு ப்ரொடியூசர் சைட்லேருந்து கசாலின்னு ஒருத்தர் வந்தார்.
ம்.
ரெண்டு பேர் தான் பேசிகிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனால் இந்த பக்கம் இருக்கிற ஆட்கள் எல்லாமே இந்த யூடியூபர், இந்த மாதிரி சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் தான். அவங்களுக்கு சினிமாவினுடைய வரலாறு, சினிமா வந்து பெருசாக ஒன்றும் மாற்றம்லாம் ஆயிரல.
ம்.
கிட்டத்தட்ட Tamil Indian cinema Indian cinema எடுத்துங்க, இந்தியன் சினிமாவை கிட்டத்தட்ட நூறு வருஷம் ஆயிடுச்சு.
ம், ம்.
இந்தியன் சினிமா வந்து நூறு வருஷத்துக்கு மேலே ஆகி போயிட்டு இருக்கு, நூற்றி பத்து வருஷத்துக்கிட்ட வரப்போகுது.
ம்.
இப்போ இந்த நூறு நூற்றி பத்து வருஷத்தில் என்ன மாற்றம் வந்திருக்குன்னா டெக்னிக்கலாக மாற்றம் இருக்குது.
ம்.
இந்தியன் சினிமா, நான் சொல்கிறது total Indian cinema.
Okay, okay.
ஒரு கதாநாயகன், கதாநாயகி, பாட்டு, ஃபைட்டு எல்லாம் அப்படியே தான் இருக்குது, எதுவுமே மாறல.
கதை, திரைக்கதைலாம்.
கலர் மாறி இருக்குது, சவுண்ட் மாறி இருக்குது, ஆர்டிஸ்ட் மாதிரி இருக்கிறாங்க.
ம்.
அந்த ஆர்டிஸ்ட் பண்ணக்கூடிய பெர்ஃபார்மன்ஸு முந்தியெல்லாம் சத்தமாக பேசுவாங்க, இப்போ கொஞ்சம் கம்மியாக பேசுகிறாங்க, அந்த ரியாக்ஷனில் பேசுகிறாங்க, அது மட்டும் மாறி இருக்குது.
ம். ம்.
மற்றபடி அதே தானே. ஒரு படம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு அறுபது சீன் வச்சுருக்கீங்க, ஒரு நாலு பாட்டு வச்சுருக்கீங்க, ரெண்டு ஃபைட் வச்சுருக்கீங்க.
ம். ம்.
சில படங்களில் பாட்டு இருக்கா, சில படங்களில் பாட்டு இருக்கும், சில படங்கள் வில்லன் இருக்க மாட்டார்.
ம்.
இந்த கிராஃப்ட்டுக்குள்ளே தானே படம் பண்ணுறீங்க.
ஆமா.
அப்போ இதை அந்த காலத்தில் எப்படி ரிசீவ் பண்ணாங்க, இப்போ எப்படி ரிசீவ் பண்ணுறாங்க, இப்போ என்ன சிக்கல் இருக்குது, இந்த மாதிரி டீட்டெயிலாக பேசுறதுக்கு அன்றைக்கி அங்கே ஆள் இல்லை.
ம். ம்.
அதெல்லாம் பேசி தான் ஒரு ஆரோக்கியமான விவாதமாக இருந்திருக்கும்.
ஓகே. ஆ நீ Neeya nana விவாதத்த பத்தி பேசுனோம். தயாரிப்பாளர் ஒருவர் வந்து ஒரு பேட்டி குடுத்திருந்தாரு. அதுல அவரும் வந்து இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் பத்தி பேசியிருந்தாரு. காசு வாங்கிட்டு பேசுறாங்க அப்படின்லாம் பேசியிருந்தாரு. ஆ க- எல்லா இன்ஃப்ளூயன்சர்ஸுமே காசு வாங்கிட்டு தான் பேசுறாங்களா? ஆ ஆதரவா பேசுறதுக்கு ஒரு மாரியும், எதிர்ப்பா பேசுறதுக்கு ஒரு மாரியும் பண்றாங்க அவங்க அப்படிங்கிற மாரி குற்றச்சாட்டுகள் வருது. இது உண்மையா?
இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாரும் காசு வாங்குறாங்கன்னா பெரும்பாலானோர் வாங்குறாங்க, ஒரு சிலர் வாங்குறது கிடையாது.
ஓகே. ம்.
அதில் வந்து ரொம்ப அவங்கள அவங்கள காசு வாங்காதவர்களே நான் இன்ஃப்ளூயன்சர்னு சொல்ல மாட்டேன். அவங்க ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட்டாக இருப்பாங்க.
ம். ம், ம், ம்.
சீனியர் ஜேர்னலிஸ்ட்டாக இருக்கக்கூடியவங்க அந்த மாதிரி காசு வாங்குறதால அவங்களுக்கு எனக்கு இது வரைக்கும் நான் இந்த மீடியாவில் ஒரு முப்பது வருஷமாக இருக்கிறேன், எனக்கு அந்த நேம் இருக்குது, இது கெட்டு போயிடக்கூடாதுங்கிறதால ரொம்ப ஜெனுவனாக ரிவ்யூ பண்ணுறாங்க.
ம், ம், ம். ஓகே.
ஆனால் இப்போ புதுசாக வர்றவங்களுக்கு வேறு வேறு பிஸ்னஸ் இருக்குது. அவங்களுக்கு ஏதோ ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க, படம் பார்த்து பார்ட் டைமாக பொழுதுபோக்காக வீடியோ போடுறாங்க.
ம்.
அவங்க இதை வந்து இப்போ ஒரு ஒரு பிஸ்னஸாக எடுத்துட்டாங்க. அவங்க வியூஸும் வருது, கம்பெனிலேருந்தும் பணம் வாங்குறாங்க.
ம், ம்.
அன்றைக்கி இந்த ரிவ்யூ இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து ஒரு பெரிய உச்ச நட்சத்திர நடிகனுடைய படத்துக்கு ரிவ்யூ பண்ணுறதுக்கு அந்த கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி ஒரு அமௌண்ட் கேட்குறாரு, எனக்கு இந்த கம் அமௌண்ட் கொடுங்கன்னு.
ம்.
அவங்களுக்கு அவர் கேட்ட அமௌண்ட்டும் அவங்க கொடுக்குற அமௌண்ட்டும் முன்ன பின்ன வந்துருச்சு, அந்த படத்தை முடிஞ்சு இல்லைன்ட்டாங்க.
ம்.
அப்போ அந்த படம் ரிலீஸ் ஆகி ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ முடிஞ்சு ஒரு அரை மணி நேரத்தில் வீடியோ போடுறாரு அந்த படத்தை பற்றி, ரொம்ப தப்பாக போடுறாரு.
ம்.
பட் அந்த படம் வந்து ஒரு மெசேஜ் சொல்கிற படம், ஒரு மெசேஜ் சொல்கிற படம், இன்றைக்கி தேவையுள்ள ஒரு படம். அந்த படத்தை நாங்கள் பார்த்தோம், நான் என்ன என்ன மாதிரி நான் ரிவ்யூ பண்ணக்கூடியவங்க பார்த்தோம்.
ம்.
பார்த்துட்டு அந்த படத்தில் வந்து சில லேகாக இருக்குது சில விஷயங்கள், ஆனால் வந்து மெசேஜ் ஸ்ட்ராங்கான மெசேஜ், இப்போ தேவையான மெசேஜ், முக்கியமான ஒரு பாயிண்ட்டை பேசியிருக்காங்க படத்தில்.
ம், ம், ம்.
முன்னப்படி இருந்தாலும் கூட இந்த படம் பார்க்க வேண்டிய படம்னு நாங்கள் பேசணும். ஆனால் அந்த அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த படத்தை மொக்க படம், போயிடாதீங்க தலைவலின்றார்.
ம்.
என்னடா விசாரிச்சு பார்க்குறப்ப அந்த கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி காசு கேட்டிருக்கிறாரு, கொடுக்க மாட்டேன்.
காசு.
இவருக்கு ஒரு பெரிய அமௌண்ட் கேட்டிருக்காரு, ஹியூஜ் அமௌண்ட் கேட்டிருக்காரு, அவங்க கொடுக்க முடியாதுன்னு இருக்காங்க. இதெல்லாம் நடக்குது. ரெண்டாவது, இவர்களுடைய உடல் மொழி, டயலாக்லாம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி அருவருப்பான ஒரு மொழியாக இருக்குது.
ம்.
நம்ம கலோக்கியலாக சோஷியல் மீடியாங்கிறது ஒரு கலோக்கியல் தான்.
பேசுறோம்.
கலோக்கியலாக பேசணுங்கிறதுக்காக அவர்களை வந்து ரொம்ப கொச்சையாக கிழிச்சிட்டான், இது பண்ணிட்டான், அது பண்ணிட்டான் அப்படி
அது இந்த Thug life விமர்சனங்கள்ல வல்கரான விமர்சனங்கள் கூட நான் பார்த்தேன் சார்.
இல்லை. அது சில பேர் பரபரப்புக்காக பண்ணுவாங்க, பரபரப்புக்காக வியூஸ் போகிறதுக்காக பண்ணியிருப்பாங்க.
அது இது வந்து ம்.
தம்ப்லைன் அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப டீசெண்டாக பேசியிருப்பாங்க சில பேர்.
ம். ம்.
அந்த மாதிரியும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இதை பொறுத்த வரைக்கும் ரெண்டு சைடுமே இருக்குது. இதை இதை என்னென்னா இப்போ ஒரு இது இருக்குது.
ம்.
அதாவது நீங்கள் இந்த மாதிரி எங்களுடைய ப்ராடக்ட் தயாரிப்பாளர் சில பேர் சொல்கிறாங்க, எங்களுடைய ப்ராடக்ட்டை நீங்கள் விமர்சனம் பண்ணுவதற்கு காலக்கெடு வேணும், அதை நீங்கள் விமர்சனம் பண்ணுறதுக்கு ஒரு லிமிட் இருக்குது அப்படின்றாங்க.
ம்.
அதுக்கு யூடியூப்பில் சில ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது.
ம்.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதை நீங்கள் உங்கள் உங்கள் ப்ராடக்ட்டை நீங்கள் வந்து ட்ரேட் மார்க் பண்ணி எங்களுக்கு வந்து அதை அனுப்புங்க ஒரு படத்தை.
ம்.
இப்போ ஒரு ப்ரொடியூசர் அதை அந்த வேலையை பண்ணிட்டு இருக்கிறார்.
Okay, okay.
ஒரு படத்தை வந்து ட்ரேட் மார்க் பண்ணுங்கன்றார். டெல்லியில் இருக்கக்கூடிய ட்ரேட் மார்க்கில் இந்த படத்தை ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதனுடைய காப்பியை எடுத்து யூடியூபுக்கு அனுப்பிச்சு, இந்த இது எங்களுடைய படம், இதை பற்றி வே எங்கள் ப எங்களுடைய ப்ராடக்டை அவங்க வந்து வெளியில் கொண்டு போக விடாமல் தப்பாக ரிவ்யூ பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் மெயில் அனுப்பிச்சிங்கன்னா அந்த சேனலையே சேனலவே டெர்மினேட் பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி இருக்குது.
ம். Okay, okay.
ஆனால் தயாரிப்பாளர் சங்கத்துக்குள்ளே ஒற்றுமை இல்லை. தயாரிப்பாளர் சங்கத்தை ரெண்டு தயாரிப்பாளர் சங்கமாக இருக்குது. தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம், நட தயாரிப்பாளர் சங்கம். இது கோஆர்டினேஷன் இல்லாமல் இருக்காங்க. அவங்க யூடியூப் கரெக்டாக இருக்காங்க, செய்யறதுக்கு தயாராக இருக்காங்க.
ரெடியா இருக்காங்க இவங்க.
இவங்கள்ட்ட இல்லை. இதை ஒரு த ஒரு தயாரிப்பாளர் ஒருத்தர் அதை எடுத்து முயற்சி பண்ணார். அப்புறம் அவரும் அப்படியே பேக் அடிச்சிட்டார், போட்டார். இது இப்படியே தான் போகும்.
ம்.
அது காலங்காலமாக விமர்சனங்கள் இருந்துச்சு. ஆனால் என்னென்னா, நீங்கள் தொடர்ந்து ஒரு படத்தை நான் தப்பாகவே விமர்சனம் பண்ணிகிட்டே காசு வாங்கிட்டே பேசியிருந்தேன்னா என்னுடைய முகம் வந்து கொஞ்ச நாள் தெரிஞ்சிடும்.
ஆமா, ஆமா. கண்டிப்பா.
அப்போ அவருடைய இண்டிவிஜுவாலிட்டி போயிடும்.
ஓகே.
அதனால் வந்து இது வந்து ஒரு பெரிய மாற்றத்தையோ ஒரு பெரிய ஒரு படத்தை முடைக்கிறவோ செய்யாது.
Blue Sattai Maran பத்தி பேசுறாரு தயாரிப்பாளர். அவர் வந்து காசு வாங்காம பேசுவாரு, நியாயமா நடந்துப்பாரு அப்படின்றாங்க. அவருடைய ரிவ்யூஸ் வந்து அப்படிதான் இருக்கும்.
இல்லை, அவர் ரிவ்யூஸ் பெரும்பாலும் வந்து யதார்த்தத்தை ஒட்டி போகக்கூடிய ரிவ்யூஸ் தான்.
ஓகே.
அவர் அவர் எங்கே இருக்கிறாரு, எங்கே பண்ணுறாரு, எந்த ப்ரீவியூக்கும் எந்த ஷோக்கும் வரமாட்டார். இது வரைக்கும் அவர் எனக்கு தெரிஞ்சு பெருசாக அவர் காசு வாங்கினதுன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க.
ஓகே. அவரே படம் பார்த்துட்டு அவரே
அவரே தனியாக போய் டிக்கெட் எடுத்து ஒரு தேட்டரில் ஓரம் உட்காந்து படம் பார்த்து வந்து ரிவ்யூ போடுறாரு.
ஓகே.
அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, முதல் நாள் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவே போட்டுக்கிட்டு இருந்தார். அப்போ தயாரிப்பாளர் சைடு தரப்புலேருந்து ஒரு ரெக்வஸ்ட் வச்சாங்க, நீங்கள் ஃபஸ்ட் டே போடாதீங்க, உங்களில் பார்க்குறதுக்கு ஒரு பெரிய கூட்டம் இருக்குது, ஒரு மினிமம் ரெண்டு லட்சம் பேர் பார்க்குறாங்க.
ஆ, ஆ. ஓகே. ம், ம், ம்.
அப்புறம் சோசியல் மீடியாவில் அது ஒரு பத்து லட்சத்துக்கு மேலே போகுது. ஒரு பத்து பதினஞ்சு லட்சம் பேர் ஒரு ரெண்டு மூணு நாளில் அவரோட படம் ரிவ்யூ பார்த்துட்றாங்க ஏதாவது ஏதாவது ஒரு தளத்தில்.
ம். ம், ம், ம்.
அப்போ ஃபஸ்ட் டே போடாதீங்க அப்படின்னு கேட்ட பிறகு இப்போ செகண்ட் டே போடுறாரு. ஒரு நாள் விட்டுட்டு போடுறாரு.
ஓகே.
அவரோட ரிவ்யூ பார்க்குறப்ப ஓரளவுக்கு கரெக்டாக இருக்குது. அது சில பேர்
ஆனாலும் அவர் ரிவ்யூக்கு ஒரு வியூஸும் இருக்கு, இதுவும் இருக்கு.
பெரிய ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க, எல்லாருமே அதை வாட்ச் பண்ணுறாங்க.
ம். ம், ம், ம்.
சினிமா துறையை சார்ந்தவங்களும் சரி, சினிமாவுக்கு வெளியில் இருக்கக்கூடிய ஆட்களும் அவரை வாட்ச் பண்ணுறாங்க.
அவர் வந்து ஜேர்னலிஸ்டா? சினிமா ஜேர்னலிஸ்டா?
அவர் சினிமாவில் ஒர்க் பண்ணவர், சினிமா உள்ள சினிமா துறையில் ஒர்க் பண்ணவர், அந்த அனுபவம் உள்ள நபர் தான்.
ஓ! சினிமா துறையிலேயே ஒர்க் பண்ணார். Okay, okay. ஓகே.
இல்லைன்னா உங்களுக்கு அந்த படத்தை அவ்வளோ ஈஸியாக கெஸ் பண்ண முடியாது.
ம். ஓகே.
அதனால் வந்து அவர் பண்ணுறாரு. மேக்ஸிமம் அவர் காசு வாங்குறதில்ல.
ம்.
அவருக்கு பெரிய ஃபாலோவர்ஸ் இருக்கார். அவர் கா விளம்பரம் வாங்குறாரு. விளம்பரம் வாங்குற படத்தை கழுவி ஊற்றுவார்.
ம்.
அவர் அவர் ஒரு சேனல் வச்சிருக்காரு.
ஆ.
அந்த படத்துக்கு முதல்ல அந்த விளம்பரமே கொடுத்தாலும் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் பண்ணுறாரு.
விளம்பரமே குடுத்தாலும் உண்மைய தான் சொல்லுவாரு. ம்.
ஆனால் சில பேர் அவரும் காசு வாங்குறாருங்க அப்படின்றாங்க.
ம்.
நம்ம பார்த்த அளவுக்கு அந்த மாதிரி இல்லை.
ஓகே. விளம்பரத்துக்கான காச வாங்கியிருப்பாரு அவரு.
வாங்கிறவர் படத்தை கழுவி ஊத்துறது கழுவி ஊத்திட்டு தான் இருக்கிறார்.
Okay, okay. அ நன்றி சார், நன்றி. சினிமா தொடர்பா நம்ம தொடர்ச்சியாக பேசுவோம் அ இந்த சேனல்ல அப்படின்னு பார்க்கலாம்.
கண்டிப்பாக நன்றி.
நன்றி, வணக்கம்.